ஒவ்வொரு வருஷம் மழை பெஞ்சிச்சுனாலே நம்ம சென்னையில் உள்ள சாலைகளை வந்துட்டு அஞ்சு வகைப்படமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்துட்டு குளம் போல் காட்சியளிக்கும் மழை நீர், அடுத்தது வந்துட்டு ஆறு போல் தேங்கி நிற்கும் சாலை, அடுத்தது வந்துட்டு கடல் போல் காட்சியளிக்கும் சாலை, அடுத்தது வந்து அங்கங்கே வந்துட்டு பள்ளங்கள் தோண்டி இருக்கனால குண்டும் குழியுமாக இருக்கும் சாலைகள், அடுத்தது வந்து மெயினாக சொல்லணும்னா இந்த ஒரு விஷயம்தான், சாலை நடுவில் உருவான பள்ளத்தினால எழும்பப்பட்ட நீர்வீழ்ச்சி. இந்த மாதிரி வந்துட்டு சாலையை வந்து ஐந்து வகைப்படமாக பிரிச்சுக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு டி நகரில் இருக்கக்கூடிய பசுபுலா அப்படின்ற ஸ்ட்ரீ ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும். இந்த ஸ்ட்ரீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு சென்னையை சுற்றி இருக்கிற ஏரியாவில் முக்கியமாக இந்த இடங்கள்ல தான் அதிகப்படியான தண்ணீர் தேக்கமானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொதுமக்களே, இந்த ஏரியாவில் உள்ள பொதுமக்களே சொல்கிறாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா பொதுவாக நம்ம ஊர்களில் சொல்கிறது வழக்கமாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஆறு பயங்கரமா ஆத்துல வந்துட்டு தண்ணி போயிட்டு இருக்கு, ஓரமா குளிங்கப்பா, நடுவுல போனீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பா மாட்டிக்குவீங்க, அதாவது நடு அது ஆழம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நடுவுல போனீங்க அப்படின்னா பயங்கரமா ஆழம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சாலையில இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா வள்ளுவர் கோட்டம், டி நகர், அப்புறம் கோடம்பாக்கம், இந்த மாதிரியான மெ மெயினான சாலைகளை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு மெயினான ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி இருக்கிறது வந்துட்டு இந்த மாதிரி பொதுமக்களுக்கு வந்து மிகப்பெரிய கடும் அவதியாக தான் இருக்குது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த சாலைகளில் வர பயணிகள், வாகன ஓட்டிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தம் வாகனத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா மிக பெருசாக வந்து வாகனம் வந்து பழுதாகிறது, இல்லைன்னா வந்துட்டு அங்கே உள்ள செயின் வந்து போயிடுது. இந்த மாதிரியான குறைகள் சொல்கிறது வழக்கமாகவே இருக்குது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா சாலை பயணிகள் அங்கங்கே பள்ளங்கள் இருக்கனால தவறி விழுகிறதுக்கான சுச்சுவேஷனும் ஏற்படுறதுனால மிக பெருசாகவே இந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வருஷா வருஷம் வந்துட்டு கார்பரேஷன் வந்து பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அதுக்கான நடவடிக்கை ஏ எடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொதுமக்கள் எல்லாருமே வேதனையில சொல்லிட்டு இருக்காங்க.